மரியா, என்னாலுமா மூச்சு வாங்க ஓடி வர? என்னாச்சு சொல்லுமா? உன் புருஷன் மேல லாரி ஏறி செத்துட்டாரு. என்னது? என் புருஷன் மேல லாரி ஏறிச்சா? மரியா, ஐயோ மரியா, என்னாச்சு?
ஐயாவோட லாரி டிரைவர் கார் டிரைவர் செல்வத்தை லாரி ஏத்தி கொன்னுட்டானா? யார் சொன்னது?
வேற யாரும் சொல்லல, நாங்களும் அந்த அக்கிரமத்தை எங்க கண்ணால பார்த்தோம்.
அப்படியா?
ஆமா, பட்ட பகல திட்டம் போட்டு கொலை செஞ்ச அந்த பாவியும் அவனை கொலை செய்ய தூண்டி விட்டவங்களையும் நீங்க உடனடியா கைது செய்யணும்.
ஐயாங்கிற போர்வையில அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த விக்ரமாத்த கையில விலங்கு மாட்டி தெரு தெருவா இழுத்துட்டு வரணும்.
இத பாருங்க பொண்ணுங்களா, அனாவசியமா யார் மேலயும் வாய்க்கு வந்தபடி பழி போடக்கூடாது. நான் தெரியாம தான் கேக்குறேன், எந்த ஆதாரத்தை வச்சு ஐயாவை நீங்க இந்த கேஸ்ல சம்பந்தப்படுத்துறீங்க?
இது எதிர்பாராத விதமா ஏற்பட்ட ஆக்சிடென்ட் இல்ல, வேணும்னே விரட்டி விரட்டி கொடூரமா செய்யப்பட்ட கொலை.
ஓகே, ஒரு பேச்சுக்காக நீங்க சொல்றதை நான் ஒத்துக்கிறதா வச்சுக்கிட்டாலோ, தான் பெத்த பிள்ளையை விட பிரியமா வளர்த்த டிரைவர் செல்வத்தை அவர் ஏன் கொலை செய்ய சொல்லணும்?
இன்ஸ்பெக்டர், அதை விசாரிக்க கோர்ட் இருக்குது. நீங்க நேரத்தை வீணா கடத்தாம அந்த லாரி டிரைவரையும் அவனை கொலை செய்ய தூண்டின விக்ரமாதித்தனையும் முதல்ல கைது செய்யுங்க.
டிரைவர் செல்வம் கொலை செய்யப்பட்டதா நீங்க சொல்றத நான் எந்த ஆதாரத்தை வச்சு நம்புறது?
ஓஹோ, கொலை செய்யப்பட்ட டிரைவர் செல்வமே நேர்ல வந்து உங்ககிட்ட சொன்னாதான் நீங்க நம்புவீங்களோ?
நான் சொல்றது என்னன்னா,
நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம். இப்ப உடனடியா விக்ரமாதித்தன் வீட்டுக்கு எங்க கூட வரீங்களா? நாங்க ஆதாரத்தோட நிரூபிச்சு காட்டுறோம். என்னது, எங்க செல்வம் செத்துட்டானா?
ஆமா,
பிள்ளைக்கு பிள்ளையா வளர்த்தோம். போகும்போது கூட போயிட்டு வாரேன்னு ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டானே.
எந்த பாவி லாரி ஏத்தி கொன்னானோ அவனை உங்க டிபார்ட்மெண்ட் சும்மா விடக்கூடாது.
ஆமா, அதே மாதிரி அந்த பாவிய லாரி ஏத்தி சாகடிக்கணும். அப்பதான் எங்க மனசு ஆறுதல் அடையும்.
உங்க கையால் காளிதான் உங்க லாரியை ஏத்தி கொன்னதா இந்த பொண்ணுங்க சொல்றாங்க.
நல்ல கதை. எங்க லாரி எங்க செல்வத்து மேல ஏறிச்சா?
அதானே, அந்த லாரி செத்தே 6 மாசம் ஆச்சே.
என்னது, நீங்க என்ன சொல்றீங்க? அந்த லாரி செத்து 6 மாசம் ஆச்சா?
வேணும்னா அந்த லாரியோட பணத்தை வந்து பாரு.
நல்லா பாருங்க, இந்த லாரியா எங்க செல்வத்தை கொலை பண்ணுச்சு?
ஏமா ஐயா கேக்குறாருல, சொல்லுங்களேன்.
இந்த லாரி தான் செல்வத்தை விரட்டி விரட்டி கொலை பண்ணுச்சு.
ஏய்யா இன்ஸ்பெக்டர், கேப்பையில நெய் ஒழுகுதுன்னா கேப்பாருக்கு மதி எங்கயா போச்சு? இவளுங்க தான் புத்தி கெட்டு போய் ஏதோ சொன்னாலுங்கன்னா உன் புத்தி எங்க போச்சு? அதை கேட்டுக்கிட்டு பெருசா வந்துட்ட.
இன்ஸ்பெக்டர், இவங்களை நம்பாதீங்க. இவங்க கையால் காளி தான் இந்த லாரி ஏத்தி செல்வத்தை கொலை பண்ணதை எங்க கண்ணால பார்த்தோம்.
அட நிறுத்துங்கம்மா. முட மாதிரி மூலையில கிடக்கிற இந்த லாரியை ஒரு போட்டோ எடுத்து பத்திரிகையில போட்டு இந்த லாரி தான் அரை மணி நேரத்துக்கு முன்னால ஒரு ஆளை ஓட ஓட விரட்டி கொலை செஞ்சதுன்னு சொன்னா பைத்தியக்காரன் கூட எங்க டிபார்ட்மெண்ட்டை பார்த்து காரி துப்புவான். உங்க பேச்ச கேட்டீங்க வந்த பாரு, என் புத்திய செருப்பால் அடிக்கணும். ஐயா தயவு செய்து என்ன தப்பா நினைக்காதீங்க. அம்மா நீங்களும் தான். வரையா வரம்மா. வந்துட்டாளுக்கு நேர வேண்டாத ரிப்போர்ட் ஒண்ணு கொடுக்கறதுக்கு மூஞ்சி முகரையும் பாரு.
மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 6 மாசமோ இல்ல 7 மாசமோ தான் அவன்கிட்ட பழகிருப்பேன். அவன் இல்லைங்கிறதுக்காக உனக்கு உலகமே இல்லைன்னு ஆயிடுமா? உன் மேல அன்பு செலுத்தவும் ஆதரவு காட்டவும் நானா இல்ல. உனக்கு என்ன வயசா ஆயிடுச்சு, அழகு இருக்கு, இளமை இருக்கு. நீ மனசு வச்சா சந்தோஷத்தை உன் காலடியில சலாம் போட வைக்கலாம். மனசை தேத்திக்கம்மா. உனக்கு எது வேணும்னாலும் என்கிட்ட கேளு. நல்ல தைரியமா இரு. உன் புருஷன் இருக்கும் போதும் சொன்ன, இப்பவும் சொல்றேன். நீ வேற இல்ல, நான் வேற இல்ல. நான் அடிக்கடி இங்க வந்து போறேன். நீ எப்ப வேணும்னாலும் என்ன தேடி வரலாம். நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா உன் சந்தோஷம் தாமா என் சந்தோஷம். அப்ப நான் வரட்டுமாமா?
சரிங்க ஐயா.
அந்த மானங்கெட்ட ராஸ்கல் என்ன நெஞ்செழுத்திருந்தா உன் புருஷனை லாரி ஏத்தி கொலை பண்ண சொல்லிட்டு இங்க வந்து உனக்கு ஆறுதல் சொல்வான்.
நீங்க என்ன சொல்றீங்க? இவர் தான் என் புருஷனை கொலை பண்ண சொன்னதா?
அந்த உண்மைய அவன் கையா லாரி டிரைவரையே சொல்ல வச்சுட்டோம்.
அவன் மட்டும் போலீஸ் ஸ்டேஷன்ல பிளேட்டை மாத்தாம இருந்திருந்தா விக்ரமாதித்யன் கையில விலங்க மாட்ட வச்சிருப்போம்.
மரியா, நீ எதுக்கும் அவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாவே நடந்துக்கோ. உனக்கு உண்மை தெரிஞ்ச மாதிரி அவசரப்பட்டு காட்டிக்காத.
ஏன்னா அவன் பண்ண கொலையை ஆதாரத்தோட நிரூபிக்கணும்னா நாங்க கொஞ்சம் சாமர்த்தியமா தான் நடந்துக்கணும். அதுல அவசரமோ ஆத்திரமோ காட்டக்கூடாது. நாங்க வரோம் மரியா.
ஏண்டி இவள எங்களை எல்லாம் ஓரம் கட்டிட்டு அவர்கிட்ட ஓரக்கண்ணிலே பேசுற? முறை மாப்பிள, உண்மையாவே உங்களுக்கு இவ மேல அன்பு இருந்தா இவ கழுத்துல தைரியமா தாலி கட்டிட்டு எங்க வேணும்னாலும் கூட்டிட்டு போங்க.
ஆமா, அதுக்கு முன்னால நீங்க ரெண்டு பேரும் தனியா சந்திச்சீங்கன்னா ஆபத்துலதான் முடியும். அப்புறம் இவ உண்மையாவே வாயும் வயிறுமா ஆனாலும் ஆயிடுவா.
நாங்க அப்படியெல்லாம் எல்லாமே நடந்துக்க மாட்டோம்.
இந்த விஷயத்துல எப்போ நெருப்பும் பஞ்சு பத்திக்குன்னு யாருக்குமே தெரியாது. விஸ்வாமித்திரரே மேனக வயித்துல புள்ளைய கொடுக்கலையா? நீங்க எல்லாம் ஏமாத்திரம்.
எங்க அம்மா மனசை மாத்துறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும்.
ஆமாண்டி அலமு,
அவர் சொல்றது உண்மைதான். அத்தை மனச கொஞ்சம் கொஞ்சமா தான் மாத்த முடியும்.
அது நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண காரியம் இல்ல. உங்க அத்தை மனசு மாறி உங்க கல்யாணம் நடக்கணும்னா இந்த ஜென்மத்துல நடக்காது.
உங்களுக்கு தைரியம் இருந்தா நாளைக்கே இவ கழுத்துல தாலியை கட்டுங்க. மாலையும் கழுத்துமா உங்க அம்மா முன்னாடி ரெண்டு பேரும் போய் நில்லுங்க. இப்படி ஒரு அதிர்ச்சி வைத்தியம் தான் உங்க அம்மாவை திருத்த ஒரே வழி. மாப்பிள சரின்னு சீக்கிரம் சொல்லுங்க, நாளைக்கே நல்ல முகூர்த்த நாள்.
சரி.
குமார், குமார், எந்திரிப்பா, எந்திரிச்சு சீக்கிரமா போய் குளிச்சுட்டு வா.
என்னம்மா?
இன்னைக்கு உனக்கு கல்யாணம்.
என்ன, எனக்கு கல்யாணமா?
ஆமாப்பா, பொண்ணு அத்தையோட அண்ணன் மகதான். உங்க மாமன் கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடோட பொண்ணை கூட்டிக்கிட்டு நமக்காக ஊர் எல்லாம் கோயில போய் காத்துக்கிட்டு இருப்பாரு. நாம அங்க போகணும். சீக்கிரம் குளிச்சுட்டு வாப்பா. வா, எந்திரி.
அம்மா, அம்மா, நம்ம கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருந்த ஐயரை அந்த நாலு பொண்ணுங்களும் மிரட்டி வேறொரு கல்யாணத்துக்கு கூட்டு போயிட்டாங்களாமா.
என்ன? அப்படியா?
ஆமாமா, நம்ம குமார் தம்பி கூட கொல்லப்புறத்து செவரேறி குதிச்சுட்டு போனத பக்கத்து வீட்டு வேலைக்காரமா பார்த்ததா சொன்னாங்க.
என்னது, போயிட்டானா?
ஏய், மாப்பிள்ளைய காணோம். ஏய், ஐயரையும் காணோம். எல்லாம் அந்த மனோகரி அம்மா வேலையா தான் இருக்கும்.
ஏய், அங்க பாருடி.
ஐயா, கொஞ்சம் வண்டி கொடுக்குறீங்களா?
சரிம்மா.
அவங்க மட்டும் என் கையை கட்டாம இருந்திருந்தாங்கன்னா நான் ஒருத்தனே அவங்க அத்தனை பேரையும் பந்தாடி இருப்பேன்.
ஆமா, குப்புற விழுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டலைன்னு சொல்லுவீங்களே. ஏய், முகூர்த்த நேரம் முடிய போகுது, அதுக்குள்ள உங்க கல்யாணத்தை முடிக்க பாருங்க. நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன். இப்ப நாம கோயிலை விட்டு ரொம்ப தூரம் வந்துட்டோம். மறுபடியும் கோயிலுக்கு திரும்பி போறதுக்குள்ள முகூர்த்த நேரம் முடிஞ்சிடுமே.
ஐயோ,
கோயில மட்டும்தான் கடவுள் இருக்காரா? தூண்ல இருக்காரு, துரும்புல இருக்காரு, நீர்ல இருக்காரு, நெருப்புல இருக்காரு, ஏன் இந்த வெட்ட வெளி காத்துலயே இருக்காரு. எல்லாம் சரிதாண்டி, ஆனா மந்திரம் சொல்ல ஐயர் இல்லையே. ஐயர் இல்லாட்டி என்ன, மந்திரத்தை ஐயர் மட்டும்தான் சொல்லணுமா? நான் சொல்லுவேன் 40 கல்யாணத்துக்கு மந்திரம். அஞ்சல ஜமாடி, வண்டியில மேல இருக்கு, எடுத்துட்டு வந்து பெடுத்து கட்டுவோம் வா.
அமுதா, உன் தோழிங்க வேகத்தை பார்த்தா நமக்கு கல்யாணத்தை நடத்தி சாந்தி முகூர்த்தத்தையும் இப்பவே இங்கேயே வச்சுக்க சொல்லுவாங்க போல இருக்கே.
சீ, அதெல்லாம் இங்க முடியாது. உங்க அம்மா எங்க அம்மா ஆசீர்வாதத்தோட உங்க வீட்டுலதான் அது நடக்கணும்.
ஐயரே, மந்திரத்தை சொல்லி மாப்பிள்ளை கையில தாலிய கொடுத்து கட்ட சொல்லுங்க. மாங்கல் கொஞ்சம் பொறுங்க ஐயரே, முதல்ல இவங்க மாலையை மாத்திக்கிட்டோம். ஏய் குடு, இந்தாங்க. மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜி. கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
அடாடாடாடா, என்ன ஜோடி பொருத்தம், என்ன ஜோடி பொருத்தம். என் கண்ணே பற்றும் போல் இருக்க. இருங்க, ஆரத்தி எடுக்க ஏற்பாடு பண்றேன். யாரெங்கே?
உங்க பாட்டி. யோ கணக்கு, நான் வயிறு எரிஞ்சு போய் நிக்கிறேன். நீர் இந்த திமிர் பிடிச்ச கழுதைகளுக்கு வாழ்த்தா சொல்றீர்? வாழ்த்து.
முதலாளி அம்மா, குமார் அமுதா கழுத்துல தாலி கட்டிட்டாரு. இனிமே நீங்க என்ன பண்ண முடியும்?
என்னது?
என்ன பண்ண முடியுமாவா?
ஆமா, இனிமே உங்களால என்ன செய்ய முடியும்?
பத்மா, அவசரப்படாதம்மா, கொஞ்சம் பொறுமையாரு.
எப்படி என்ன பொறுமையா இருக்கிறது? உங்க பேச்ச கேட்டுக்கிட்டு எங்க அண்ணன் பொண்ண மனக்கோலத்துல மாரியம்மன் கோயில உட்கார வச்சுட்டு உங்களையும் மாப்பிளையும் கூட்டிட்டு போலான்னு வந்தா பாருங்க. எனக்கு இதுவும் வேணும், இன்னமும்.
இங்க பாருங்க மனோகரி அம்மா, இது உங்க மகன் கட்டின தாலி, போலி இல்ல. வீண் ஜம்பத்தை விட்டுட்டு இவள உங்க மருமகளா ஏத்துக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
இங்க பாருங்க, இவ்வளவு நாளா நான் கிழிச்ச கோட்டை தாண்டாம இருந்த என் புள்ளையே உங்க தோழி.
ஏன் உங்க மருமகன் சொல்லுங்களேன்.
சரி, அப்படியே வச்சுக்குங்க. இன்னைக்கு என்ன மீறி கல்யாணத்தையே பண்ணிட்டு வந்து நிக்கிறான். நாளைக்கு இவ போடுற சொக்குப்படியில மயங்கி என்ன அம்போன்னு நடுத்தருவுல நிக்க வைக்க மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? அதனால நான் அவங்கிட்ட தனியா பேசணும்.
அம்மா, நீங்க என்ன சொன்னாலும் நான் கட்டுப்படுறேம்மா. இவங்களை உள்ள கூட்டிட்டு போய் உட்கார வைங்க.
உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறம் இவங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய சகல விதமான மரியாதைகளையும் நான் கொடுக்காமையா விட்டுடுவேன். வாப்பா, அப்புறம் பாத்துக்கலாம். வாப்பா, வா தம்பி. வாப்பா குமார், உட்காருப்பா. மாலையும் கழுத்துமா வந்திருக்க, குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வர்றேன், சாப்பிட்டுட்டு அப்புறமா பேசலாம். என்ன?
சரிம்மா.
மாடையா.
அம்மா, அம்மா, கதவை திறங்கம்மா. ஏன் கதவை மூட்டு போனீங்க? அம்மா, அம்மா, கதவை திறங்க. அம்மா, ஏம்மா கதவை மூடிட்டு போனீங்க?
ஏண்டா, உனக்கு என்ன நெஞ்ச அழுத்தம் இருந்தா பெத்த தாய் கூட மதிக்காம அவ கழுத்துல தாலி கட்டுவ. என்ன என்ன இழுச்ச வாச்சின்னு நினைச்சியா? வாயை மூடிக்கிட்டு இங்கே கடை.
அம்மா, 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 கதவை திறங்கம்மா.
என்னடி முழிக்கிறீங்க? இந்த மனோகரிய அவ்வளவு சாதாரணமா நினைச்சிட்டீங்க இல்ல? நீங்க எல்லாம் சேர்ந்து என் மகனை மனசு மாத்தி கூட்டிக்கிட்டு போய் இவ கழுத்துல ஒரு திருட்டு தாலியை கட்ட வச்சிட்டீங்கன்னா உடனே நான் இவளை என் மருமகளா ஏத்துக்குவேன்னு நினைச்சீங்களா? நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த ஓடுகாலி பெத்த மக ஒரு நாள் என் வீட்டுக்கு மருமகளா வரவும் முடியாது, என் மகனோட வாழவும் முடியாது. மரியாதையா எல்லாரும் இங்க இருந்து போயிடுங்க. ஆத்தா புத்தி தானே வரும் மகளுக்கும்.